ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புவேன். நான் தான் உங்கள் Moto chittu. இன்றைக்கி நம்ம வண்டி எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்க நாகமலை புதுக்கோட்டையில் இருக்க சமணர் மலைக்கு தாங்க கிளம்பிட்டோம். இது கரெக்டாக கீழே குயில்குடின்ற ஒரு ஊராட்சியில் அமைஞ்சிருக்கு. இன்னும் பல பழைய பண்டைய கால வரலாற்றெல்லாம் இன்னும் சிறப்பாக வச்சுருக்காங்க.
கோயிங் காளவாசல். போலாம் போலாம். பறக்கிறோம், பறந்தே ஆகுறோம்.
பறக்கிறோம், பறந்தே ஆகுறோம்.
மதுரை மாநகராட்சி தோரண வாயில நம்ம கிராஸ் பண்ணிட்டோங்க.
சூப்பரா இருக்கும் இந்த பாதை. சார் நான் கூட கார்ல ஆள் இல்லை போல. அண்ணே, சமணர் மலை எங்கிட்டு இருக்கு? சமணர் மலை. ஆ சரி, thanks. Ah okay done. Right start கரோ. எல்லாம் நீங்க நினைக்கலாம், ஏண்டா கூகுள் மேப்பை போட்டு போயிருக்கலான்ட்டு.
ஆனா பண்ண மாட்டோம்.
ஆமா,
வந்து எப்படி நமக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்ற
ஆ மக்களை வந்து புரிஞ்சுக்கணும்.
மக்கள் தான் வழிகாட்டி.
புரிஞ்சுக்கிற அப்படியே உங்களுக்கு இந்த டேர்னிங்லேயே உங்களுக்கு லெஃப்ட் எடுக்கணுங்க, நல்லா பார்த்துக்கோங்க.
திருமலை
இதுலேயே உங்களுக்கு போர்டு போட்டிருக்கும் முன்னாடியே, சமணர் படுக்கை லெஃப்ட்டுன்ட்டு. அப்படியே லெஃப்ட் எடுத்து உள்ளே போங்க.
ஓகே.
ஆனால் இந்த மாதிரி போர்டு ஃபுல்லாக அவ்வளோ ஒஸ்ட்டாக வைக்காதீங்க எந்த ஊர்லேயுமே. ஆ அதுதான் நினைக்கிறேன் இப்ப அந்த தீப தூண் தான் தெரியுது நமக்கு மேல அந்த டாப்ல.
இருந்து பாத்தீங்கன்னாவே தெரியும், இதுதான் அந்த மலை.
இதுதான் அந்த மலை. பார்க்க சிறுசா இருந்தாலும் பயங்கர வரலாறு பெருசு. கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா மலை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். அதுதான் சமணர் மலை. ஹாய், பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் காமிக்கிறதே எவனும் காமிக்க மாட்டாங்க.
நிறைய பேர் மூஞ்சி மூடி
பார்த்துட்டோம். We are reached Ayyanar கோயில்.
யானையை பார்த்தாவே பயமா இருக்கு.
சரியான ட்ரெயினிங்கா வருதுங்க.
வளைச்சு படுக்கலாம்.
நம்பிக்கை இருந்தா படுக்கலாம், இல்லாட்டா வேணாம்.
ஐயனா இருக்காங்க.
ஆஹ் என்ன அவ்வளவு கூட்டமா இருக்கு. இன்னைக்கு என்ன ஹாலிடேவா? பேசாம இங்கிட்டு தான் போகணும் வீட்டுல. இந்த அடுத்து அடுத்து கூட வருதான் பாரு. வந்தா இறக்கிரு உள்ள.
நடந்து போகணுமா?
ஆ
அப்படியா?
Spot reached guys. செம்மையா இருக்குங்க இடமே தரமா. இந்த இடத்துல நிறைய இடம் நிறைய பாட்டு படம்லாம் எடுத்திருக்காங்க. நீங்க நம்ம ஜிகர்தண்டா படத்துல ஒரு பாட்டு வரும், லைக் நம்ம தனுஷ் சார் அவரும் நடிச்சிருப்பாப்புல, ஒரு பாட்டுல வரும், படத்துலயே வரும். இங்கேயும் நிப்பாட்டு போமா? நல்லா இல்லையே, இந்த அப்படி நிப்பாட்டுவோம்.
இல்ல,
வண்டி இங்கே தாங்க நிப்பாட்டிட்டு போக போறோம். நல்லா நல்லா இருக்கு.
மெஜாரிட்டியான மலை.
ஐயனார் கருப்பசாமி துணை.
பாத்தியா, நமக்காகவே வசனம் எழுதி வச்சுருக்காங்க மேலே. கீழே இறங்கினோன்னே நல்லா கிராண்டாக இவ்வளோ பெரிய ஆலமரங்கள் நம்மளை வரவேற்கும். நம்ம அப்படியே உள்நோக்கி ரெண்டு ஆலமரத்துக்கு நடுவில் நடந்து போனோம்னா அழகான ஒரு காட்சியோட சூப்பராக ப்ளசண்ட்டாக ஒரு தாமரை குளம் தெரியுதுங்க. வேற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த தாமரை குளத்தில் வந்து மிக அதிக மீன்கள் இருக்குன்ற மாதிரியும், நல்லா ஒவ்வொரு மீனுமே நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இங்கே வந்து பொரிகள், அதுக்கு தேவையான உணவு, அது சாப்பிட்ற மாதிரி உணவுகள், மீன்கள் சாப்பிட்ற மாதிரி உணவு நம்ம கொண்டு வந்து இங்கே போட்டுக்கலாம். நீங்கள் யாருமே செருப்பு காலணி அணிஞ்சு உள்ளே போயிடக்கூடாது. இந்த மாதிரி இங்கே அப்படி ஷாம்பு பாக்கெட், இந்த பிளாஸ்டிக் எதையுமே தண்ணி இந்த நீருக்குள்ளே போட்டு அதை அசுத்தம் பண்ண வேணாம். ஏன்னா இவ்வளோ அழகான ஒரு இயற்கையாகவே இருக்கும் போது நம்ம செயற்கையாக ஏதாவது ஒன்றை போட்டு அதோட இயற்கை அழகை நம்ம கெடுக்க வேணாம். ஸோ அப்படி கொண்டு வந்தீங்கனாலும் நீங்களும் மறுபடியும் அதே நீங்களே வச்சு அங்கே போய் தனியாக குப்பை தொட்டியில் ஏதாச்சும் இருந்தால் போட்டுருங்க மக்களே.
இது உண்மையிலே சரியான ஃபேமஸான இடம் மதுரையில். நிறைய பேத்துக்கு இதோட அண்டர் ரேட்டட் ஸ்பாட் மாதிரி.
மேலே ஏறணுமா?
ஆ ஏறணுமா? ஐயோ பண்றியா?
ஏறணும்.
ஐயோ போயிடுவோம். இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம போகாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பான முறையில் போகிறோம்.
மக்களே, இல்லை மக்களே, நீங்கள் எந்த பாதையில் போனீங்கன்னா மகாவீரரோட புடைப்புச் சிற்பமும் அப்புறம் தீர்த்தங்கரோட குகைகள் மேலே இருக்க சிற்பங்களும் பார்க்கலாம். நீங்கள் எங்கிட்டு போனீங்கன்னா ஐயனார் கோயில், அப்படியே அதுக்கு சைடில் படிகள் ஏறும். நீங்கள் அங்கிட்டு போனீங்கன்னா மேலே தீர்த்தங்கர்களோட சிலைகளும் தீபத்தூணும் பார்க்கலாம். அப்படியே இந்த பிரம்மாண்டமான சிலைகளுக்கு இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றாம் ஆண்டு முஸ்லீம் படையெடுப்பின் போது மக்களுக்காகவும் ஊருக்காகவும் உயிர் போரிட்டு உயிர் தியாகம் செஞ்சவங்களோட ச நினைவு ஆலயம் வச்சுருக்காங்க. உள்ள ஒருத்தன் தரமாக ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காப்புல. சரி, அவரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம லாக் எடுப்போம். வீரத்தேவர் அவர்களுக்கும் பொட்டுக்கழுவ தேவர் அவர்களுக்கும் இங்கே நினைவு ஆலயம் வச்சுருக்காங்கங்க. நம்ம அவர்களுடைய சிலைகளையும் ஆலயங்களையும் ரசிச்சுட்டு அப்படியே நம்ம உள்நோக்கி செல்லலாங்க. மிக மிக அழகான தோற்றமாக இருந்துச்சுங்க. அப்படியே அந்த கோயில்களுக்கு எதிரே பெரிய பெரிய ஆலமரங்களும் அழகான ஒரு தெப்ப தாமரை குளமும் அழகாக அமைஞ்சிருந்துச்சுங்க. அப்படியே நம்ம ஐயனார் கோயிலுக்குள்ளே போனோம். எடுத்து வைப்போம் காலடிகள். நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோடனே வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா தீபத்தூண் இருக்கும். இதே மாதிரியே மலை உச்சிலையும் ஒரு தீபத்தூண் வச்சுருப்பாங்க.
சூப்பராக இருக்குல்ல டிராயிங்லாம். பொம்மைகள்லாம் குதிரை பொம்மைகள் இதெல்லாம் நேர்த்தி கடனுக்கு இந்த மாதிரி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பிள்ளையார் இருக்காங்க. இந்த மாதிரிலாம் சீட்டு நீங்களும் சின்ன பிள்ளையில எழுதி போட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி எழுதி போட்டால் நடக்கும்னு சொல்லுவாங்க.
நீங்கள் இந்த மாதிரி எழுதி போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கா இல்லை நடக்கலைனாலும் கீழே கமெண்ட் சொல்லுங்கள், பார்ப்போம்.
Terror look.
அப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் போனீங்கனாலே உங்களுக்கு இடதுபுறமாக வந்து சொக்கநாதரும் மற்றும் மீனாட்சி அவர்களோட சிலைகள் இருக்கும். நீங்கள் அப்படியே வழிபட்டுட்டு அப்படியே நீங்கள் கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு வரிசையாகவே இந்த குதிரை பொம்மைகள் வடிச்சிருப்பாங்க. அது
மலையை தாங்க இப்போ ஏற போகிறோம். நிறையா மீன் இருக்குங்க. இங்கே ஒன்று ஸ்பாட் ஆகுதா, அங்கே பாருங்க, அங்கே எக்கச்சக்கமாக இருக்குங்க மீன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல வீடியோவில். அந்த ஒன்று அந்த ஒன்று அந்த ஒன்று அங்கிட்டு அந்த இலைக்கு நடுவில் பாருங்க, கீழே ஒரு மூணு மீன் இருக்குது. முரட்டு முரட்டு மீனாக இருக்குது.
மலையேற ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த போர்டை பார்த்துக்கோங்க. இது வந்து welcome board இல்லை, வார்னிங் போர்டு. நீங்கள் அங்கே இருக்க சிலைகளை எதுவும் சேதப்படுத்துனீங்களா, மாற்றி அமைச்சிங்களா இரண்டு வருடம் வரையும் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் வரைக்கும் அபராதமும் விதிப்பாங்களாம். அப்படியே மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம மலையேறதுக்கு முன்னாடியே ஒரு குடும்பத்தில் குடும்பமாக ஏறிட்டு இருந்தாங்க ஆள்.
அப்படியே உங்களுக்கு சைடில் ஈஸியாக தாங்க இருக்கும். சின்ன சின்ன படிக்கட்டுக்கு தான் நீங்கள் படுக்க தாராளமாக ஏறலாம். உங்களுக்கு சேஃப்டிக்காக ரெண்டு பக்கமுமே இரும்பில் கைப்பிடிகள் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ நம்பிக்கையாக ஏறலாம். நாங்கள் வந்தது ஒரு மதியம் மூன்று மணி இருக்குது. கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. டடன் டடன் டன்.
என்ன அழகா பேசுறாள்.
படி இல்லாட்டினாலுமே அவ்வளோ கடினமாலாம் இருக்காது. உங்களுக்கு ரொம்ப ஸ்லைடாலாம் இருக்காது. நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக கம்பிகளோட துணையோடு நீங்கள் ஏறிக்கிட்டே இருக்கலாம், கம்பியை பிடிச்சிட்டு.
ஆனா உண்மையில இப்ப அந்த கைப்பிடி எதுக்கு போட்டிருக்காங்க நினைச்சேன்.
மலை ஏற ஏற அந்த காற்று நல்லா அடிக்குதுங்க. சூப்பர்.
யார் ரீச் சமணர் மலை.
நாங்கள் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
எல்லாம் ஆமாங்க. ப்ளீஸ் சப்போர்ட்ஸ் கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வித் லைக்ஸ் அண்ட் ஷேர். ஏறுவோம். எனர்ஜி இல்லாமல் ஆகி போச்சு போல, தான் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. பாருங்க, அந்த காலத்துல படிக்கிறதுக்கே இந்த இவ்வளோ தூரம் ஏறி போயிருக்காங்க.
அவ்வளோதான் மக்களே. அப்படியே நீங்கள் ஏற ஏற சைடில் இருக்க கைப்பிடிகள்லாம் காணாமல் போயிடும். அப்படி வந்துட்டிங்களாலே நீங்கள் அந்த எட்டு தீர்த்தங்கரர் இருக்க அந்த பேச்சி பள்ளம்ன்ற இடத்த ரீச் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த சுனை வந்து இயற்கையாகவே ஒரு ஏற்பட்ட சுனைன்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு சுனைன்றாங்க. இங்கே வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எட்டு தீர்த்தங்கரோட சிலைகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து பாகுபலி கோமதேஸ்வரர் மற்றும் இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கரான பார்சுவநாதர், முக்குடைநாதர் சிற்பங்கள்லாம் இருக்குங்க. அந்த ஒவ்வொரு சிலைகளுக்கு கீழும் வட்டெழுத்துக்களில் வந்து பொறிச்சு வச்சுருக்காங்க. அந்த சிலைகளை செதுக்கணும் அவங்க பேர்கள்லாம். அந்த வட்டெழுத்து கல்வெட்டுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த பள்ளியின் தலைவர் குணசேன தேவர் மற்றும் குரண்டி திருக்கட்டாம்பள்ளியை சேர்ந்த முதலியோர் அவங்களாம் அந்த சிற்பங்களை செ செதுக்கியிருக்காங்கன்னு அந்த கல்வெட்டில் நமக்கு தெரிய வருதுங்க. தீர்த்தங்கர் அப்படின்னா நீங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமண சமயத்தின் போது இந்த ஞான நிலை அடைஞ்சவங்களாம் தீர்த்தங்கர். பிறவி பெருங்கடலை கடந்த ஞானி அப்படின்றது தான் அதுக்கான பொருள். தமிழில் வந்து இவங்களை அருகன்னுவாங்க. அருகன்னா கருத்துக்களால் நம்ம அருகில் இருப்பவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பொருளாகும். அதுபோக அந்த பிறவி சுழற்சியை கடந்து முக்தி நிலையை அடைஞ்சவங்க, அப்புறமா மற்றவங்க வழிகாட்டியாக திகழ்பவங்களாம் தீர்த்தங்கர்கள்.
இதெல்லாம் வெறும் சிலைகள் மட்டும் அல்ல, நம்மளோட மரபு வரலாறு.
ரெண்டாவது சிலையில பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு கம்பு வச்சிருக்காங்க. அது மட்டும் நல்லா.
இங்க பாருங்க, கம்பு வச்செல்லாம் விளாண்டுட்டு போயிருக்காங்க. இங்கே ஒருத்தரோட சிலைகளில் வந்து சேதப்படுத்தி வச்சுருக்காங்க முகத்தையே. மிக மிக தவறு. மறுபடியும் இந்த மாதிரிலாம் கிரியேட் பண்ண முடியாது, பண்ணாலும் இந்த அளவுக்கு நிலைக்காது. The very very historical places in Madurai. Wow, மேகங்கள்லாம் அழகா இருக்கு ஒரு மாதிரி.
அப்படியே என்னமோ ஒன்றை கிளிக் பண்ணி காப்பி பேஸ்ட் காப்பி பேஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்குது மேகம்லாம்.
ஹலோ கைஸ், அப்படியே பேச்சி பள்ளத்துலேருந்து நீங்கள் மேலே வலதுபுறமாக ஏறி போனீங்கன்னா படிக்கட்டுகள்லாம் இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும், கடினமாக இருக்காது. நீங்கள் மேலே போனீங்கன்னா பராந்தக வீரநாராயணன்ற ஒரு பாண்டிய மன்னன் தன் மனைவி வானவன் மாதேவின் பெயரால் வந்து ஒரு சமண பள்ளி ஒன்று கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ அதோட அடித்தளம் மட்டும்தான் இருக்குது. வாங்க அதை காமிக்கிறேன். மேலே ஏறிட்டு மேலே ஒரு அழகான ஒரு ஆலமரமும் இருக்குங்க. நீங்கள் இந்த ஒரு மதிய டேட்லலாம் ஏறி வந்தீங்கன்னா நீங்கள் ஓய்வு எடுக்க சரியான ஒரு இடம்.
இந்த கல்வெட்டு வந்து வீரநாராயணன் இருபத்தி ஒன்பதாம் ஆட்சியான கிபி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் வெட்டப்பட்டிருக்கான். மலைக்கு ஃபஸ்ட்டு திருவுருவம் என்ற பெயர் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் புளியங்குன்றூர் என்ற ஊர் இன்னைக்கு வந்து சமணப்படுக்கையில் அமைந்துள்ள கொங்கூர் புளியங்குளம் என்ற ஊராக மாறி இருக்குங்க. இந்த சமணப்பள்ளி இடிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருந்த இயற்கை உருவங்களை வந்து கீழே இருக்க ஐயனார் கோயிலில் வந்து மக்கள் வச்சு இன்னும் வழிபட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கூறப்படுகிறதுங்க. நீங்கள் மலையின் உச்சியில் இருக்க தீபத்தூணை போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே இந்த இடதுபுறமாகவே நீங்கள் மேலே ஏறி சென்றீங்கன்னா அந்த உச்சியில் நீங்கள் தீபத்தூணை போய் பார்க்கலாம். அந் அப்படியே இந்த பாதையிலே கொஞ்ச தூரம் பயணிச்சிங்கனாலே அந்த தீபத்தூணை போய் அடைஞ்சிடலாம். படிக்கட்டுகள்லாம் இருக்காது, பாறைகளாக தான் இருக்கும். பயணிக்கலாம். மலையின் உச்சியில் நல்லா கம்பீரமாக தோற்றமளிக்குது இந்த கல் தீபத்தூண். இதுதான் மக்களே அந்த தீபத்தூண். நம்ம ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டோம் மலை உச்சிக்கு. இங்கே காற்று ரொம்ப பயங்கரமாகவே அடிக்குதுங்க. இங்கே மலை ஏறி வந்ததுக்கு அந்த களைப்பை போக்குற அந்த காற்றே உங்களை மறக்கடிச்சிரும். இந்த தீபத்தூணுக்கு கீழே வந்து ஒரு கன்னட வட்டெழுத்துக்கள்லாம் இருக்குன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ அதோட தடயங்கள் அந்த அளவுக்கு தெரியலை. இந்த தீபத்தூணை எதுக்காக அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மன்னர்கள் அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துல தான் இருக்காங்க, ரீச் ஆகிட்டாங்க, இங்கே தான் இருக்காங்கன்றதை அந்த ஒளி மூலியமாக தான் தெரிவிப்பாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அது எந்த அளவு கூற்று உண்மைன்னு தெரியல, ஒரு த சின்ன தகவல் தான்.
மக்கள் இந்த வியூ மட்டும் பாருங்கள். உங்களுக்கு என்ன தான் பிடிக்கலனாலும் இந்த ஒரு வியூக்காகவே இந்த சமணர் மலை வரலாம் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க மக்களே, அப்படியே நம்ம போய் கடைசி தீர்த்தங்கரான மகாவீரரோட சிற்பத்தை பார்ப்போம். ஹலோ மக்களே, மலை இறங்கிட்டு இருக்கும் போது அந்த ஒரு காட்சியை பார்த்தேன். இவனை பாருங்க, ஒரு நாயை தூக்கி போடுறேன்ட்டு தண்ணியில் போடாமல், தண்ணியில் போடுறேன்றதே ஒரு இதுதான். அதில் தண்ணியில் போட தெரியாமல் பாறையில் போட்டு அதை அடி வாங்க விட்டு பார்க்கும் போதே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அது ஓடுது, உர்றா ஆளை உர்றா சாமி அப்படின்ட்டு. அங்கே ஏறும் போது உங்களுக்கு இருந்த வியூவோட இறங்கும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு கோயில், அது பக்கத்துலேயே ஒரு அழகான தெப்பம், செம்மையாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே நான் அந்த பாதையை காமிச்சிருப்பேன். நீங்கள் ரைட் சைடு போனீங்கன்னா கோயில், அப்படியே லெஃப்ட் சைடு போனீங்கன்னா அந்த மகாவீரரோட சிற்பம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் தூரம் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் உள்ளே வந்தீங்கனாலே இந்த மாதிரி வியூவோட உங்களுக்கு ரைட் சைடு படிக்கட்டுகளாக ஏறும். உங்களுக்கு லெஃப்ட்லேயே அந்த தொல்லியல் துறை போர்டு வச்சுருப்பாங்க. அதே தான் இங்கேயும் நம்ம எந்த பொருளையுமே சேதப்படுத்தாமல் அதோட உண்மையான பொலிவை குறைக்காமல்
எதுவும் டேமேஜ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க கைஸ். வாங்க மக்களே, நம்ம அப்படியே மேலே போய் மகாவீரரோட சிலைகளில் பார்ப்போம். ஆனால் இவன் பார்க்குறான் ஒரு மாதிரி வரும்போது ஏதாச்சும் பிஸ்கட்ஸ் கட்டு வாங்கிட்டு வந்துருந்துருக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் ட்ரிப்லேருந்து இதை ஒரு வந்து ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஃபாலோ பண்ணுவோம் கண்டிப்பாக. போகும்போதே பிஸ்கட்ஸு, இந்த சாக்லேட்ஸ் இதெல்லாம் கேரி பண்ணிட்டே போவோம்.
அப்படியே படிக்கட்டுகளை ஏறி போனோம்னா இயற்கை அமைஞ்ச குகையும் அப்புறம் மகாவீரரோட சிற்பமும் இங்கே இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஆ மக்களே, நம்ம கடைசி தீர்த்தங்கரான மகாவீரரோட புடைப்பு சிற்ப இடத்துக்கு வந்துட்டோம். இதை வந்து அவரோட காது நீளமாக இருக்கனால செட்டி புடவு அப்படின்னு இந்த சிற்பத்துக்கு பேர் சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நிறையாவே சிறப்புகள் இருக்குது. அந்த சுற்றி அப்படியே அவுட்டோர் பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் வந்து ஒரு அரச மரத்துக்கு கீழே உட்காந்துருக்க மாதிரியும், முக்குடைக்கு மேலே வந்து வானரர்கள் அப்படியே சூழ பறந்து வர மாதிரியும், ரெண்டு பக்கம் வந்து சாமரம் வீசுகிறவங்க வந்து அப்படியே சாமரம் அவங்களுக்கு வீசுகிற மாதிரியும், கீழே மூணு சிங்கங்கள் சூழ ஒரு ஆசனத்தில் அவர் அமர்ந்திருக்க மாதிரியும் செஞ்சுருக்காங்க. அதுக்கு கீழே வந்து இந்த சிலையை செய்ய உதவுனவங்களை பற்றி போட்டிருக்குங்க. வட்டெழுத்தில் என்ன போட்டிருக்குன்னா, குரண்டி திருக்காட்டாம்பள்ளியை சேர்ந்த மாணவர்களே இதுக்கு காரணமாக இருந்திருக்காங்கன்ற மாதிரி கூறப்பட்டதுங்க. ஆ மக்களை, இப்போ நம்ம பார்க்கறது இயற்கையாக அமைஞ்ச குகையில் இருக்க ஐந்து சிற்பங்கள் தாங்க. இது வந்து வலதுபுற இறுதியிலும் இடதுபுற இறுதியிலும் வந்து இயக்கியர் சிற்பங்களும், ம நடுவில் இருக்க மூன்று சிற்பங்கள் வந்து முக்குடை சே முக்குடை கீழே வந்து தீர்த்தங்கரர் அமர்ந்திருக்க மாதிரி சிற்பங்களும் இருக்குங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலதுபுற இறுதியில் இருக்க பக்கமும் பெண்கள் சூழ இடது காலை மடக்கி வலது காலை நீட்டி சுகாசன நிலையில் அமர்ந்திருக்காங்க. இந்த ஈக்கியோட பெயர் வந்து அம்பிகான்னு போயிட்டுருக்காங்க. இந்த இடதுபுற இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கி வந்து சிங்கத்தின் மேல் அமர்ந்து யானை மேல் வரும் அசுரனை எதிர்கொள்வது போல அமைஞ்சிருக்குங்க. அவ்வளோதான் மக்களே, கிபி எட்டாம் நூற்றாண்டில் சமண படுக்கையாக உதவிட்டு இருந்த அந்த இடம் இப்போ வந்து வவ்வால்களின் கூடாரமாக தான் இருக்குங்க. உள்ளே வந்து ஒரே வவ்வால் ஸ்மெல்லு, வவ்வால் சவுண்டு தான் அதிகமாக கேட்டுச்சு. நீட்டாக தான் இருக்குது. குட்டி விளக்கமாரெல்லாம் கிடக்கு. அப்பப்போ க்ளீன் பண்ணுவாங்க போல் இடத்த. ம் இந்த வவ்வால்களோட கழிவு வாடை.
இருந்தீங்களா?
ம் இருந்தவங்கள இவங்கெல்லாம் தெய்வங்கள், சமணர்களோட தெய்வங்கள்.
இங்க இருந்து.
அந்த நிறையா ஃபாரினர்ஸ் கூட வந்து பார்க்குறாங்க. நிஜமாக மதுரையில் இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்பாட்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஓகேண்ணா. Frame. Hi, which country?
Hello. Uh, Wales.
Wales, Cardiff,
Wales. Okay,
Yeah, west of um, Britain.
Swan.
Madurai.
Hmm?
We are Madurai to see Samana place.
Oh, you oh, my goodness.
Madurai.
Ah, yeah yeah yeah. Okay, nice.
Yeah, we, we're doing a tour of southern India.
<laughs> Sorry, I don't understand.
Crazy.
Uh, uh, we've been to, oh, Bangalore,
Bangalore.
Ah, Bangalore.
yeah, Kochi, Mysore.
Ah, Kochi. Oh, travels.
Uh,
Yes.
You visit other, you visit uh, these places.
tomorrow, yes, uh, we went to the temple today, and then tomorrow we go to Puducherry.
Okay, okay, okay. Ah, oh, Puducherry. Okay, okay. Pondicherry. Okay. Do you like this? Like the spot?
Oh, yes, it's very nice.
Yes, yeah.
Wow, wow, wow.
It's tidying up a bit.
<laughs> Okay.
Nice, very tranquil.
Nice to meet you.
Oh, nice to meet you.
Bye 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 bye, take care. What a beauty. Thillalangadi லூட்டி லாட்டி லூட்டி.
அவ்வளோதான் மக்களே, இந்த விளாக் நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் எதுவும் நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் எனக்கு ஒரு என்கேஜாக இருக்கும். இன்னும் நிறையா இடத்துக்கு போய் நிறையா விளாக் பண்ணலாம். Thank you, bye, thank you மக்களே.